om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நான் சொன்ன இந்த தேதியிலேயே உன் வீட்டில் மிகப்பெரிய அற்புதம் நிகழப்போகுது. கவலையை விட்டு நம்பிக்கையோட தைரியமாய் என்னை நோக்கி காத்திரு. நீ வேண்டியதையெல்லாம் நான் உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக சீக்கிரம் உன் வீடு தேடி வரப்போறேன். பொறுமையோட இருந்த நீ இனி நடக்க போறதெல்லாம் பார்த்து நன்றி உணர்ச்சியோட கண்ணீர் ததும்ப எனக்கான நன்றியை சொல்லிக்கொண்டே வாழப்போகிறாய் என் செல்வமே. இப்போது உனக்கு இருக்கும் தடைகளைக் கண்டு நீ அஞ்ச வேண்டாம். ஏன்னா உனக்கு முன்னால உன் அப்பன் முருகப்பெருமான் நான் இருக்கேன். எனக்கெல்லாம் நல்லதே நடக்காதான்ற வருத்தத்தை தூக்கி போடு. நம்பிக்கையோட காத்திருந்தால் உனக்கான நல்லது நடந்தே தீரும். உன் மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து உனக்கான சந்தோஷத்தை நான் தருவேன் என சொன்ன பிறகும் நீ இப்போது வாழப்போகிற வாழ்க்கையை நினைச்சு வருந்த வேண்டாம். நீ நிச்சயமா உனக்கான விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ளப் போகிறாய். அதுவும் இந்த முருகனின் ஆசீர்வாதத்தோட உன் சிக்கல்களையெல்லாம் கடந்து வந்து உன்னை தொடரும் துயரங்களையெல்லாம் விட்டு விலகி நின்று சந்தோஷ வாழ்க்கையை வாழப்போகிறாய் என நம்பு. நீ எதுக்காகவும் உன் மனசை தளர விட வேணாம். எப்போ எது வேணுமானாலும் நடக்கும் அல்லவா? கண்டிப்பாக நான் உனக்கானதை நடத்தி முடிப்பேன். உன் வீட்டுக்கு வந்த நான் இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாவற்றையும் ஒண்ணுமில்லாமல் போகச் செய்வேன். நீயே பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையில் அற்புதங்களும் மாற்றங்களும் நிகழும். எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை நினைக்காத. ஒரு நொடியில் அனைத்தையும் மாற்றி உனக்கான நல்லதை நான் நடத்தி முடிப்பேன். என்னுடைய வரவால் இனி உன் வாழ்வில் உனக்கு நல்லதுதான் நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். உன்னை நிராகரித்த மனிதர்களும் உன்னை தூக்கி எறிந்த மனிதர்களும் அவங்களே பார்த்து எப்படி இது நடந்ததுன்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உன்னை உயர்வாக தூக்கி பிடிக்கப் போகிறேன் என் செல்வமே. என் முன்னால் நீ வந்து நிற்கும்போது உன்னையே மறந்து நிற்கிறாய் என்றால் உன் மனபாரத்தை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்றுதானே அர்த்தம். நீ என்னுடைய ஆலயத்திற்கு வந்து வணங்கி நின்றால் உன் மனபாரத்தையும் மன கஷ்டத்தையும் நான் என் பொறுப்புல எடுத்துக்கிட்டு நிச்சயமாக உன்னை மகிழ்ச்சியா வாழ வைப்பேன். எதிர்காலத்தை நினைத்து கலங்க வேண்டாம். உனக்கான எதிர்காலத்தை உருவாக்கி அதில் அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் மிளிர வைப்பேன். அற்புதமான அழகிய வாழ்க்கை மலரும். உன் ஆசைகளெல்லாம் கனவாய் போகாது. அதை பல மடங்காய் நான் நிறைவேற்றி தருவேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஒன்றையும் நான் நிறைவேற்றி தருவேன். உனக்கென படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை. நீ தவமாய் தவமிருந்து கேட்ட விஷயங்களையெல்லாம் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். நீ சிந்திய கண்ணீர் உன்னுடைய இப்போது ஆனந்த கண்ணீராக மாறப்போகுது. பொறுமையும் நம்பிக்கையும் ஒருபோதும் உனக்கான விருப்பத்தை நிறைவேற்றி தராமல் விட்டுவிடாதே என் செல்வமே.
நீ என்னதான முழுசா நம்புன, இப்போதும் என்னதான் நம்பிக்கிட்டு இருக்க? எவ்வளவு துன்பம் வந்தாலும் நான் உன்னை காப்பாற்றுவேன்னு என்னையே நம்பி இருக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உன்னை நான் எப்படி செல்வமே மறந்து போவேன்? இன்னும் எவ்வளவு துன்பம் கொடுத்தாலும் தாங்கிக் கொள்ள தயாராக என் அப்பன் முருகப்பெருமான் என்னை காப்பாற்றுவார் என நம்பிக்கையோடு காத்திருக்கும் உன்னை நான் ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். ஏன்னா உன்னை வணங்கும் எனக்கு வலிமை கொடு முருகா என்றுதானே நீ கேட்டாய். இதோ உனக்கான வலிமையையும் சக்தியையும் தைரியத்தையும் கொடுத்து விட்டேன். கூடிய சீக்கிரம் எல்லாமே மாறும். உன்னுடைய இந்த தற்போதைய நிலைமை கூட மாறி உன்னுடைய வாழ்க்கை மிக மிக அழகானதாக ஒளிமயமானதாக மாறும். கலக்கமடையாதே என் செல்வமே, உனக்கு நல்லதுதான் நடக்கும். கற்கண்டு போல இனிப்பான வாழ்க்கையை நான் உனக்கு தருவேன். கொஞ்ச காலமா உன் மனசுக்குள்ள இருந்த மன போராட்டத்திற்கெல்லாம் இப்போது விட கிடைக்க போகுது. நீ எது வேண்டுமென என்னிடம் வேண்டி நின்றாயோ அதையே உனக்கு அள்ளித்தரப்போகிறேன். காலங்கள் மாறலாம், நீ நம்பின மனிதர்கள் மாறலாம், ஆனால் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத வேலன் வெறுமையான உன் வாழ்க்கை சூழ்நிலையை வசந்த காலமாய் அமைத்து தருவேன். ஒரு நன்மையும் நடக்கவில்லையே என கவலைப்படாதே. இனிமே உன் வாழ்க்கையில பல நல்ல திருப்பங்களும் மாற்றங்களும் உண்டாகும். கஷ்டங்களை நோக்கி போய்கிட்டு இருந்த உன் வாழ்க்கை பாதையில இப்போது கஷ்டங்கள் எல்லாம் விலகி போய் வெற்றிகரமான பாதையாக மாறப்போகுது. நீ எதிர்பார்த்த வாசல்களை மனிதர்கள் அடைக்கும் போது நீ எதிர்பார்க்காத வாசல்களை அந்த முருகப்பெருமான் திறந்து வைப்பார் என என்னை நம்பு. என் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு துணையாய் இருக்கும் என் செல்வமே. யார்கிட்ட கேட்டாலும் கிடைக்காத ஒன்று இந்த முருகப்பெருமானிடம் மனமுருகி கேட்டால் கிடைக்கும் என்பதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். நாளும் கோளும் நன்மை தர மறுத்தாலும் இந்த கந்தனின் திருநாமம் உனக்கு நிச்சயம் நல்லதை நடத்தி முடிக்கும். யார் கைவிட்டாலும் கந்தனின் கரங்கள் என்றும் உன்னை கைவிடாது என நம்பிக்கையோட இரு. நீ நினைக்கிற எல்லா விஷயங்களும் உனக்கு நடக்கும். நீ உயர்ந்த நிலையை அடைவதற்காக எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் நிச்சயமாக வெற்றி பெறும். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது என் செல்வமே. இனி உன் வீட்டில் சுபகாரியங்கள் தான் நடக்கப் போகுது. எந்த இடத்துல உன்னை வேணாம்னு ஒதுக்கி வச்சாங்களோ அதே இடத்துல நான் உன்னை உயர்த்தி வைப்பேன். உனக்கு யாரும் துணையில்லை என்று சொல்பவர்களிடம் நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு சொல், எனக்காக எம்பெருமான் murugan இருக்கார்னு. உன்னை வெறுத்தவர்கள் முன்பாக நீ வாழ்ந்து காட்ட வேண்டுமானால் உனக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்கி நீ ஜெயிக்க வேண்டும் அல்லவா? ஏதாவது ஒரு வகையில் நீ ஜெயிச்சா மட்டும்தான் இந்த உலகம் நீ என்ன சொல்றன்றதை காது கொடுத்து கேட்கும். அதனால்தான் நீ வாழ்க்கையில ஜெயிக்கணும், உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை புரிஞ்சுக்கணும்னு நான் சொல்கிறேன். இது அடுத்தவங்களுக்காக இல்லை, நீ உன் வாழ்க்கையை நிம்மதியாக சந்தோஷமாக வாழணுங்கிற நல்ல எண்ணத்துல தான். அதற்காக தான் கூடிய விரைவில் நான் சொன்ன இந்த தேதியிலேயே உன் வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதம் நிகழும்படி செய்ய போகிறேன்.
இப்போது உன் மனசை அழுத்திக்கிட்டு இருக்க பாரமாக இருக்கிற மனபாரங்களையும் அழுத்தங்களையும் சரி செஞ்சு உன் மனசுக்கு அமைதிகளை நான் கொடுப்பேன். கவலை எல்லாத்தையும் மறந்து நீ சிரிக்க போகிற அந்த மகிழ்ச்சியான தருணம் உன் வாழ்வில் வரப்போகுது. உன் வாழ்க்கையில் நடந்த துயரங்கள், கஷ்டங்கள், குழப்பங்கள் எல்லாமே ஓரிரு தினங்களில் உன்னை விட்டு முழுசாக போயிடும். இனி சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழப்போகிற. நிம்மதியான வாழ்க்கைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் உன்னுடைய கண்ணீருக்கு நான் பதில் சொல்லுவேனேன் செல்வமே. இனி நடக்க போகிறதெல்லாம் உன் வீட்டில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய விஷயங்களாக தான் இருக்க போகுது. மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிற விஷயம் நல்லது தான், எல்லாருக்கும் அள்ளி கொடு, தவறு கிடையாது. ஆனால் உனக்குன்னு கொஞ்சம் கிள்ளியாவது வச்சுக்கிட்டாதானே நாளைக்கு உன் வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டமோ தேவையோ பிரச்சனைகளோ வரும்போது உனக்கு அது உதவிகரமாக இருக்கும். சம்பாதிக்கிறதையும் சேர்த்து வச்சதையும் மற்றவங்களுக்கே கொடுத்துக்கிட்டு இருந்தீனா, சொந்தம் உறவு அவங்க இவங்கன்னு எல்லாத்தையும் அவங்களுக்காக செலவழிச்சுக்கிட்டு இருந்தீனா, நாளைக்கு உனக்கு ஒரு தேவைன்னு வரும்போது யாரும் வந்து பக்கத்தில் நின்று கிள்ளி கூட கொடுக்க போகிறதில்ல. உனக்கானதை நீதான் சேர்த்து வைத்து கொள்ள வேண்டும், உனக்கானதை நீதான் செய்து கொள்ள வேண்டும் என் செல்வமே. அதுக்காக அடுத்து என்ன நடக்குமோ எது நடக்குமோன்னு பயந்து பயந்து வாழ வேண்டாம். சேமிப்பு என்பது அவசியம்னு சொல்கிறேன். என்ன நடந்தாலும் திருச்செந்தூர் murugan எம்பெருமான் என்னை பார்த்துக்குவார், நீ தைரியமாக இருந்தால் போதும். நீ எப்போ எங்கே வேண்டுமானாலும் என்னை வணங்கலாம். எனக்கு கால நேரம் இடமெல்லாம் எதுவும் இல்லை என் செல்வமே. நீ என்னை கூப்பிட்டினா உனக்காக நான் வந்து அங்கே நிற்பேன். உனக்கு பிடிச்ச மாதிரி நீ பூஜை செய். எந்த விதமான விதிமுறையும் எனக்கு கிடையாது. இப்போது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரிவை நினச்சி வருந்தாதே. உனக்கு இருக்கக்கூடிய இந்த பிரிவு தற்காலிகமானது தான். இது உங்களுக்குள்ள ஒரு நல்ல புரிதலை உண்டாக்கும். கூடிய சீக்கிரம் இந்த பிரிதல் ஒன்றுமில்லாமல் போய் உங்களுக்குள்ள நல்ல புரிதல் வந்து நீங்கள் காலம் முழுக்க நீண்ட ஆயுசோட நிம்மதியாக சந்தோஷமாக வாழும்படி நல்ல ஆரோக்கியத்தோடு கூடிய மனநிறைவான வாழ்க்கையை அமைச்சு தர்றேன். உனக்கு அப்பாவும் நான் தான், அம்மாவும் நான் தான். நீ எதை நினச்சும் கவலைப்பட வேணாம். உனக்கு நேரம் கிடைக்கும் போது என்னுடைய சன்னதிக்கு வா. என் மடியில் தலை வச்சு தூங்கு. உனக்கு நிச்சயமாக மன அமைதி உண்டாகும் என் செல்வமே. எவ்வளவு கடினமான சூழ்நிலை வந்தாலும் வாழ்க்கையில் ஒருபோதும் தடமாறி போக நினைக்காதே. அந்த ஒரு நிமிஷம் உன் வாழ்க்கையே அழித்து விடும் அல்லவா? காலம் கடந்து வருத்தப்பட்டு பயனில்லை. பொறுமை காத்திரு. நல்லதை நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். வாழ்க்கையில நேர்மைங்கிறது மிக மிக அரிதான விஷயம். அதை உன்னை அவமதிக்கும் மனிதர்களிடம் எதிர்பார்க்காதே. நான் உனக்கு நல்லது செய்வேன்.